அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னாக்க, ஹைதராபாத்தில் இருக்கக்கூடிய சார்மினார் அதை பற்றியும், சா இந்த சார்மினாருக்கும் ஜோதிடத்துக்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து சார்மினார் அப்படிங்கிறதுக்கு வந்து சார் அப்படின்னாக்க நான்கு அப்படிங்கிறது அர்த்தம், மினார் அப்படின்னாக்க தூண் அப்படின்னு சொல்லி அர்த்தம். அப்போ இங்கே இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்க சார்மினார் அப்படிங்கும் பொழுது நான்கு தூண்கள் சேர்ந்த ஒரு இடத்தை தான் சார்மினார்னு சொல்லி அழைக்கிறாங்க. அந்த சார்மினாருக்கும் நம்ம ஜோதிடத்துக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, ஜோதிட ஜோதிடத்தில் எல்லாத்துக்குமே தெரியும் பன்னெண்டு கட்டங்கள் இருக்குது அப்படிங்கிறது தெரியும். அந்த பன்னெண்டு கட்டங்களையும் வீடுகள் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. அந்த வீடுகளை வந்து வகைப்படுத்தியிருக்கிறாங்க. சில இது வந்து திரிகோணங்களாக வகைப்படுத்தியிருக்கிறாங்க, சில இது வந்து கேந்திரங்களாக வகைப்படுத்தியிருக்கிறாங்க. கேந்திரம் அப்படிங்கிறது வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னாக்க மூன்று வகையாக பிரிச்சிருக்கிறாங்க. ஒன்று வந்து சக்தி கேந்திரம், இன்னொன்று வந்து பணபர கேந்திரம், அடுத்தது வந்து எதிர்கேந்திரம் அல்லது ஆபோக்லீமம் அப்படின்னு சொல்லிட்டு ஜோதிடத்தில் மூன்று வகையாக பிரிச்சிருக்கிறாங்க. இதில் வந்து முதல்ல இருக்கக்கூடியது சக்தி கேந்திரம், அதாவது ஒன்று நாலு ஏழு பத்து, இது வந்து சக்தி கேந்திரம். அடுத்து இருக்கக்கூடியது வந்து பணபர கேந்திரம், ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று, இது வந்து பணபர கேந்திரம், அதாவது பணம் வரக்கூடிய வழி. மூன்றாவது வந்து எதிர்கேந்திரம், அதாவது மூணு ஆறு ஒன்பது பன்னெண்டு, இது வந்து எதிர்கேந்திரம்னு சொல்லி ஜோதிடத்தில் சொல்லப்படுது. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்க இந்த சார்மினார் எதை குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, மெயினாக வந்து சக்தி கேந்திரமான ஒன்று நாலு ஏழு பத்து. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, இங்கே வந்து இங்கே இருக்கிற மக்கள் எல்லாருமே வந்து பொதுவாக வந்து மீதி இருக்கிற சிட்டிஸில் இருக்கிறத விட ஹைதராபாத்தில் இருக்கிறவங்க வந்து நல்ல வசதி படைச்சவங்களாகவே இருக்கிறாங்க மேக்சிமம். அதே மாதிரி நாலு, அவங்களுக்கு வந்து நாலுங்கிறது வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சுகம். அது வந்து பார்த்திங்கனாக்கா இங்கே எல்லாத்துக்குமே வந்து ஒரு நல்ல ஸ்டேட்டஸில் நல்ல அமைப்பில் இருக்கிறத பார்க்க முடியுது. அடுத்து வந்து ஏழு, ஏழுங்கிறது மனைவி ஸ்தானம்னு சொல்லுவோம். அப்படி இல்லாட்டினாக்கா நம்ம நம்ம ஜாதகர் ஒன்றுங்கிறது ஜாதகர் அப்படின்னாக்கா ஏழுங்கிறது வந்து customers, clients, life partner, business partner, இது எல்லாத்தையுமே குறிக்கக்கூடியது. ஸோ இது வந்து ஒரு பிஸ்னஸ் நிறைஞ்ச நகரம் அப்படிங்கும் பொழுது இங்கே நல்ல பிஸ்னஸ் நடக்குது, கஸ்டமர்ஸ், கிளைண்ட்ஸ் வந்து நிறைய இருக்கிறாங்க. ஸோ ஏழாம் பாவம், ஏழாம் வீடுன்னு சொல்லக்கூடிய ஏழு இங்கே இருக்குது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னாக்க பத்து, பத்துங்கிறது ஜீவனம், கர்மம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்க இங்கே இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் நல்ல ஜீவனம் பண்ணுறாங்க, நல்லா சம்பாதிச்சு நல்ல காசு சம்பாதிக்கிறாங்க. அதே மாதிரி பெரிய பெரிய ப்ரொஃபஷன்லேயும் இருக்கிறாங்க. இங்கே நிறைய ஐடி இண்டஸ்ட்ரி பார்க்க முடியுது, தொழில் நிறுவனங்கள் பார்க்க முடியுது, இம்போர்ட்டு எக்ஸ்போர்ட்டு ஃபுட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னாக்க இங்கே இருக்கிற பிரியாணி வந்து வேர்ல்டு ஃபேமஸ் ஹைதராபாடி பிரியாணி. ஸோ பார்த்தீங்கன்னாக்க தொழிலும் இங்கே நல்லா நடக்குது. ஸோ என்னை பொறுத்தளவுக்கு இந்த சக்தி கேந்திரமானது ரொம்ப நல்லா இங்கே செயல்படுறதுனால இந்த ஹைதராபாத்தில் இருக்கக்கூடிய சார்மினார் வந்து ஒன்று நாலு ஏழு பத்து அமைந்த ஒரு இடமாக தான் நம்ம இங்கே பார்க்க முடியுது. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்த அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கங்கள். நன்றி, வணக்கம். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட இருக்கக்கூடிய பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனே அமுத்திருங்க. அப்போ தான் நான் என்னென்ன வீடியோஸ் போடுறேனோ எல்லாமே நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, இனி வரும் காலகட்டங்களில் ஜோதிடம் சம்மந்தப்பட்ட நிறைய வீடியோஸை பார்ப்போம். இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போயிருந்தாலும் அந்த இடத்த எக்ஸ்ப்ளோர் பண்ணி அது ஜோதிடத்தோடு எப்படி கனெக்ட் ஆகுது அப்படிங்கிறதையும் இனி வரக்கூடிய வீடியோஸ்லையும் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.